என்னோட ரியல் பேர் வந்து வசாஹத் சுல்தான் ஷா. அப்பா வந்து பாலுமகேந்திரா சார்கிட்ட ஒர்க் பண்ணாங்க. இப்போ எங்கள் அப்பா சொல்கிறார் அவர்கிட்ட போயிட்டு, உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு பேர் சொன்னீங்கன்னா உடனே அவர் டக்குன்னு ஒரே வார்த்தைன்னு பார்த்துட்டு, எனக்கு ஒரு பையன் பிறந்தா பப்புன்னு கூப்பிடலான்னு இருந்தேன் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தை. Balu Mahendra சார் என்னை வச்சு ஃபோட்டோலாம் எடுத்தார். Balu Mahendra சார் என்ன ஃபோட்டோ எடுக்கும்போது வெற்றிமாறன் சார் அசோசியேட் டைரக்டர். ஒரு செகண்டில் நான் திருப்பி பார்க்கும்போது வெற்றிமாறன் சார் என் கூட இருந்திருக்காரு. அவர் கூட நான் கையை பிடிச்சி மேலே கூட்டி போயிருக்காரு. நான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். கால் வருது, என்னை கூப்பிடுறாங்க. அதை நான் ப்ராங்க்குன்னு நினைக்கிறேன். பார்த்தா அது ப்ராங்க் இல்லை, உண்மையாகவே வந்து ஒருத்தர் கூப்பிடுறாரு. அவரோட ஆஃபீஸ்க்கு போகிறேன். போய் உட்காந்தா அவர் அங்கேருந்து அப்படியே ஸ்லோ மோஷனில் வந்து ஹாய் பப்புன்றாரு. அதுதான் தனுஷ் சார். தனுஷ் சார் எப்பயுமே என் லைஃப்ல ஒரு ஸ்பெஷலான ஒரு பர்சன். உங்களை கூப்பிட்டு ஒருத்தர் வந்து அப்ரிஷியேட் பண்ணணுன்றது நீடபுளாக இருக்காது. அவருக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கலாம். அதுக்கு நடுவில் சீன் பேப்பர் கொடுத்தாங்க. ஒரு ஒரு இருபது பக்கம் இருக்கும். மேலே ஆர்டிஸ்ட் பேர்லாம் போட்டு டைலாக்குன்னு பார்த்தா வெறும் என் பேர் மட்டும்தான் இருக்கு.
ஓ! ஓ! ஓ!
ஆனா அந்த சீன்ல இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுஷ் சார் இருக்காரு, பாரதிராஜா சார் இருக்காரு, பிரகாஷ் ராஜ் சார் இருக்காரு, எல்லா லெஜண்டும் இருக்காங்க, எல்லா சிங்கங்களும் இருக்குது. ஃபர்ஸ்ட் அதை பார்த்தே ஒரு மாதிரி பயந்து வந்துருச்சு. ஐயோ இப்போ டைலாக் அவன் மட்டும் தானே. ஒரு ரெண்டு ஒன் மோர் போன உடனே I feel okay, ஒரு கான்ஃபிடன்ஸ் ஆயிடுச்சு. ரெண்டு ஒன் மோர் முடிச்சிச்சு.
ஓகே.
அடுத்து சாரோட க்ளோஸுக்கு ஒரு போர்ஷன் இருக்கும். அது எப்போ முடிச்சேன் எப்போ எடுத்தேன்னு தெரியல. முடிச்சதுக்கு அப்புறம் எக்ஸலண்ட், ஃபென்டாஸ்டிக், வேற level, mark my words, you will hit அப்படின்னு. ஐயோ சார்
ஆஹா! பசங்க எல்லாருக்குமே ட்ரிப்னாலே என்னன்னு தெரியும்ண்ணே.
தெரியும்ல.
தெரியும்ண்ணே.
ஓகே, உங்களுக்கு நீ எந்த ட்ரிப்பு சொல்றீங்க?
நான் வந்து office office trip.
வண்டியில போற ட்ரிப்பா இல்ல Office ட்ரிப்பா?
Office trip.
அதான்
ட்ரிப்புன்னு நெனச்சுட்டு.
இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா வந்து நம்ம மூவி பூஜை ஷூட் முடிஞ்சாலுமே அந்த ஒன்ஸ் ரிலீஸ் அப்பதான் நமக்கே தெரியுது, ஓகே இந்த படம் வரப்போகுதுன்னு. நம்ம வெளியே நம்ம ஈஸியா ஒரு படங்கள் பார்த்துடுறோம். பட் அதுக்கு பின்னாடி பெரிய ஒரு ப்ராசஸ் இருக்கு. அதனால நமக்கு எப்படி இருக்குன்னா வந்து ஓகே வரட்டும், அப்பதான் நம்ம மைண்டுக்குள்ள வைக்கிற அந்த மாதிரி நான் சென்டிமெண்ட்டான ஒரு ஃபெலோ நான்.
Show ticket நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் விஜே ஜெய். அதாவது பார்த்தீங்கன்னா, ஹோஸ்டிங்ல ஆரம்பிச்சு ஒரு வளர்ந்து வரும் பயங்கரமான நடிகரா வந்து அவதாரம் எடுத்து, ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா, வேற மாரி ஆஃபீஸ்ல வேற மாரி பெர்ஃபார்ம் பண்ணிக்கூடிய vj pappu அவர்கள் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம் வணக்கம் தங்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேண்ணே. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
வேற மாரி ஆஃபீஸ், அந்த மாரி கேரக்டர் பலருக்கு வந்து செம்மையா ரிலேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சோசியல் மீடியால பேசிக்கிறாங்க, நிறைய பேர் பேசிக்கிறாங்க.
ஆ
அதை பத்தி சொல்லுங்க.
மாரி அந்த பேரே வந்து ரொம்ப ஒரு கேட்சியான ஒரு நேமு. அந்த கேரக்டரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஃபீஸில் கண்டிப்பாக ஒருத்தர் இருப்பான்.
யாராவது
என்ன பிரச்சனை நடந்தாலும் என்ன கஷ்டம் நடந்தாலும் இல்லை அந்த ஆஃபீஸோட ஓனரே செத்து போனால் கூட அவன் அதை பற்றிலாம் கேரே பண்ணாமல் தம் அடிச்சுட்டு இருப்பான்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு கேர் ஃப்ரீயான ஒரு கேரக்டர் வந்து நமக்கே அது வந்து ஹாப்பியாக இருக்கும்.
ஓகே.
அதை கேட்கும் போதே தம் அடிக்கலாம், தம் அடிக்கிறது தப்பு இல்லைன்ற மாதிரி அவனே ஒரு ரூல்ஸ் எடுத்துக்கிட்டு வாழ்கிற ஒரு கேரக்டர்னால ஈஸியாக கனெக்ட் ஆகிடலாம்.
ஆ.
அது நிறைய பேர் ஸ்ட்ரெஸ் இருக்கும், அதை பஸ் பண்ணுறதுக்கு அதெல்லாம் பண்ணுவாங்க.
ஓகே. ம்.
ரியல் லைஃப்பில் நான் அடிக்க மாட்டேன்.
சரி.
ஸோ ஆமாம், ரியல் லைஃப்பில் அதெல்லாம் இருக்காது, பழக்கம் இல்லை.
அடிக்க மாட்டீங்க. தெரியும்ண்ணே.
ஆன் ஸ்க்ரீனில் Black coffee டீ இல்ல காஃபி.
பிளாக் டீ மட்டும் தான் குடிப்பீங்கன்னு. Black coffee சரி, ஓகே.
ஸோ அதனால வந்து அது நம்ம ரியல் லைஃப் தான் இல்லை, சரி ஒரு கேரக்டர் மாதிரி வந்ததுனால Feel happy.
ஆ.
So ஆடியன்ஸும் அதை சொல்லும் போது இந்த மாதிரி கேரக்டர் செம்மையா இருக்கும், ஜாலியாக இருக்கும், தம்மஸ்டே இருப்பாப்ல.
குட் நைட்ல வர இவுலமேடு மோகன் மாதிரி கடைசியில முடிச்சதுக்கு அப்புறமா ஐடி கார்டை புடிச்சிட்டு இங்கிலீஷ்ல பேசுவார் பாத்தீங்களா?
ஆ ஆ
அந்த மாதிரிலாம் எதனா யோசிச்சு வச்சிருக்கீங்களா?
மாரின்ற கேரக்டரு ஃபார்ம் பண்ணி கலாய்க்கிற ஆள்லாம் கிடையாது.
ஆ.
ஸ்டோரே பண்ண மாட்டாப்ல. ஏதாவது நீங்க பேசுனீங்கன்னா அப்பவே முடிச்சுட்டு அப்பவே செஞ்சுட்டு அவன் பாட்டு போயிடுவார். வேலை தானே தூக்குறீங்க, வேலை தூக்குங்க, நான் போறேன் அப்படின்னு.
ஏய் விஜய் டிவி பப்புடா. இதுக்கு எதனா ஒர்க் பண்ணீங்களாண்ணா? இல்ல அந்த கேரக்டர் சொன்ன உடனே அப்பா டே டு டே லைஃப்ல நான் பண்றது தான், அதெல்லாம் கேஷுவலா பண்ணுவோம்பா நானுன்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் ஆயிட்டீங்களா அந்த கே-, கேரக்டர் சொல்லும் போது?
ஒர்க்கு ஹோம் ஒர்க்குன்ற தாண்டி என்ஜாய் பண்றது தான்.
ஆ.
நம்ம பண்ற வேலையை நம்ம டே டு டே என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே என்ன வந்தாலுமே அதை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ எப்போ அந்த ஒர்க்கை நம்ம என்ஜாய் பண்றோமோ அது ஈஸியாக நம்ம ரிலேட் பண்ணி பண்ணிக்கலாம்.
Okay.
எப்போ அதை ஒர்க்கை ஒர்க்காக பார்த்தோமோ கஷ்டமா தெரியும்.
Super. ஓகே.
அதை நம்ம நமக்குள்ளே அது ஜாலியாக பார்த்தோம்னா அது ஒரு ஹாப்பனிங்காக தெரியும்ல. அந்த மாதிரி கேரக்டர் தான் இந்த மாதிரி.
Okay. சீசன் த்ரீயோட அப்டேட்ஸ் எதனா இருந்தா சொல்லுங்க நம்ம மக்களுக்கு.
சீசன் த்ரீக்கு நடுவில் வந்து இந்த வேற மாதிரி ட்ரிப்புன்னு ஒன்று பண்ணுறோம்.
ட்ரிப்பு.
லீட் எடுத்து கொடுத்துட்டேன் நானே உங்களுக்கு.
ஓகே.
ஆமாம், தெரியும்ல
ஆனா தெரியல ட்ரிப் எனக்கு. ஆனா பசங்க எல்லாருக்குமே ட்ரிப்னால என்னன்னு தெரியும்.
தெரியும்ல.
தெரியும்.
ஓகே, உங்களுக்கு நீங்க எந்த ட்ரிப்பு சொல்றீங்க?
நான் வந்து office office trip.
வண்டியில போற ட்ரிப்பா இல்ல Office ட்ரிப்பா?
Office trip.
Okay okay okay. அப்புறம் ஓகே, அதான்
ட்ரிப்புன்னு நினைச்சிட்டு.
ட்ரிப்புன்னு வந்து வேற மாதிரி ஆஃபீஸ் ட்ரிப். ஸோ பசங்களாலே ட்ரிப்புன்னும் போது பிளான் மட்டும் தான் பண்ணுவோம், எக்ஸிக்யூட் பண்ண மாட்டோம்.
ம். ம்.
பட் இது அப்படி இல்லை, பிளானும் பண்ணி எக்ஸிக்யூட்லாம் பண்ணி போயிட்டோம்.
படங்கள் வந்து நிறைய பூஜைகள்லாம் நீங்க போயிட்டு ஸ்டார்ட் பண்ணி லீடா நிறைய விஷயங்கள் பண்றீங்க. இந்த வந்து இந்த படங்கள் எந்தெந்த ஸ்டார் கேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கோம்.
அது நானும் அவ்வளோதான் இருக்கேன், பூஜை மட்டும் தான் போட்டிருக்காங்க.
அப்படியே ஆ.
ஸோ வந்து இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா வந்து நம்ம மூவி பூஜை ஷூட் முடிஞ்சாலுமே அந்த ஒன்ஸ் ரிலீஸ் அப்போ தான் நமக்கே தெரியுது, ஓகே இந்த படம் வரப்போகுதுன்னு. நம்ம வெளியே நம்ம ஈஸியாக ஒரு படங்கள் பார்த்துடுறோம். பட் அதுக்கு பின்னாடி பெரிய ஒரு ப்ராசஸ் இருக்குது. அதனால நமக்கு எப்படி இருக்குன்னா வந்து ஓகே வரட்டும், அப்போ தான் நம்ம மைண்டுக்குள்ள வைக்கிற மாதிரி நான் சென்டிமெண்ட்டான ஒரு ஃபெலோ நான். ஸோ அதனால் இப்போதைக்கு பூஜை போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்த கட்டம் போய் அதுக்கு அடுத்த கட்டம் போனால் தான் தெரியும்.
ஓகே.
ஸோ அதனால் இப்போது விஷிங் ஃபார் ஓகே ஒர்க் ஆரம்பிக்கணும், அந்த ஒர்க்கை முடிக்கணும், அது வெளியே வரணும், அது நாலு பேர் பார்க்கணும், எப்படி இருக்குன்னு சொல்லணுன்ற ஒரு விஷயம் தான் இருக்கு.
ம். சூப்பர். ஆனா எதனா ஒன்னாச்சும் சொல்லுங்க, ரொம்ப சஸ்பென்ஸ்ல வைக்கிறீங்க.
கேரக்டர் ஆ தங்கம் சஸ்பென்ஸ் இல்லை.
தம்பி இந்த மாதிரி ஏதோ ஒரு ஹீரோப்பா, இந்த ஹீரோ வந்து ஃபார் ரோலெக்ஸ்னா நாங்க சூர்யான்னு கன்வே பண்ணிக்கலாம். அந்த மாதிரி யாராவது சொல்லுங்க.
தனுஷ் சாரோட ஒரு படம் ஒன்று இருக்கு.
சூப்பர். ஆ.
ஸோ அந்த ஒரு படம் சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டாக இருக்குது. அது என்ன படம் என்ன மேட்டர்னு இன்னும் வெளியே சொல்லக்கூடாது.
எங்களுக்கு தான் எக்ஸ்க்ளூசிவா கிடைச்சிருக்கு இது. ஆ.
அது ஒன்று இருக்கு. அது இல்லாமல் பிக் பாஸ் ராஜு இருக்காரு தெரியுங்களா?
ஓகே.
ஸோ அவரோட அவரும் நானும் பன் பட்டர் ஜம்னு ஒரு படம் ஒன்று இப்போ release.
Bun butter jam. Okay.
ஆமாம், அது ஒரு ரிலீஸ் இருக்கு. அதில் மலையாள படம் ஒன்று ஒரு நல்ல ப்ரொடக்ஷனில் போயிட்டு இல்லை இல்லை அது போல.
ஓ! ஓகே. ம அங்க போயிட்டீங்க. சேட்டன் வந்தல்லே, சேட்டை செய்ய வந்தல்லே தானா? ஆ.
அதனால அங்கே ஒரு படம் ஒன்று பிளான் போயிட்டு இருக்கு. அதனால இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா அதான் பிளானிங் போயிட்டு இருக்கு, ப்ராசஸும் போகுது. அது எப்போ வருமோ அப்போதான் கன்ஃபார்ம்ன்றதுனால வெளியே சொல்றதுக்கே ஒரு மனசுக்குள்ள ஒரு இது இருக்கும்ல, அந்த சூழ்நிலை இருக்கிறதுனால.
ஓகே, ஓகே.
பட் இதெல்லாம் போயிட்டு இருக்கு, பார்ப்போம்.
சூப்பர். ஆனா தனுஷ் சாருக்கு வந்து அ உ உங்க மேல வந்து என்ன ஒரு அளவு கடந்த ஒரு அன்பு இருக்கா?
ஆ
அ அவரு உங்களுக்காக என்னென்னலாம் சொல்லியிருக்காரு? ஏன்னா, அவர் குடுத்த அந்த மாலை இப்ப வரைக்குமே நீங்க அத போட்டுட்டு இருக்கீங்க.
ஆ
சோ உ உங்களுக்கும் அவருக்கும் அ உள்ள அந்த உறவ பத்தி சொல்லுங்க. ஏன்னா, இப்ப கூட நெக்ஸ்ட் மூவி நீங்க அவர் கூட தான் பண்றீங்கல்ல.
ஆ தனுஷ் சார் எப்பயுமே என் லைஃப்ல ஒரு ஸ்பெஷலான ஒரு பர்சன். அது எப்பயுமே. ஏன்னா நான் வந்து ஒரு நீங்க ஒரு ஆங்கர் பண்றீங்க, ஒரு சேனல்ல ஒரு ஆங்கர் பண்றீங்கன்னா, உங்கள கூப்பிட்டு ஒருத்தர் வந்து அப்ரிஷியேட் பண்ணணுன்றது நீடபிளா இருக்காது. அவருக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கலாம். அதுக்கு நடுவுல நான் கலக்கப்போவது யார் சாம்பியன்ஸ் அதான் ஃபர்ஸ்ட் ஷோ என்னோட விஜய் டிவில. ஆ அந்த ஷோ ஆரம்பிக்குது. ஆரம்பிச்ச ஒரு டூ மந்த்ஸ் ஒரு பதினஞ்சு எபிசோடுக்குள்ளேயே ஆ ஒரு கால் வருது. என்ன கூப்பிடுறாங்க. அத நான் பிராங்க்ன்னு நெனைக்கிறேன். பார்த்தா அது பிராங்க் இல்ல. உண்மையாவே வந்து ஒருத்தர் கூப்பிடுறாரு. அவரோட ஆஃபீஸ்க்கு போறேன். போய் உட்கார்ந்தா அவர் அங்கிருந்து அப்படியே ஸ்லோ மோஷன்ல வந்து ஹாய் பப்புன்றாரு. அதான் தனுஷ் சார். ஸோ அது வந்து நமக்கு இப்ப சொல்லும்போதே எனக்கு கூஸ் பம்ப்ஸ் தான் இருக்கு. ஏன்னா நம்ம வந்து ஸ்கிராட்ச்ல இருந்து ஆரம்பிக்கும்போது ஒரு சின்ன சின்ன லோக்கல் சேனல்ல ஒர்க் பண்ணியிருப்போம்.
ஆ.
சின்ன சின்ன சேனல்ல ஒர்க் பண்ணியிருப்போம். நமக்கு ரெகக்னைஸ்ன்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஒருத்தர் நம்ம ரோட்ல பார்த்து நீங்க அது பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டாலே மனசுக்குள்ள வந்து ஓகே ஏதோ பண்ணியிருக்கோம்ப்பான்னு இருக்கும். அப்போ ஒரு டாப் ஸ்டார், ஒரு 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 சூப்பர் ஸ்டார், எனக்கு அவர் சூப்பர் ஸ்டார், எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். எனக்கு பர்சனலி சின்ன வயசுல இருந்தே ஒரு ஹீரோனா வந்து அவருக்கு அழகா இருக்கணும், வெள்ளையா இருக்கணும், பாடியா இருக்கணும், அதெல்லாம் இல்லாம திறமை இருந்தா போதும்னு அ எப்பயுமே ப்ரூஃப் பண்ற ஒரே ஒரு ஆள் வந்து தனுஷ் சார் தான். ஸோ அதனால சின்ன வயசுல இருந்தே எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் இருக்கும்.
Sir okay.
அவரு கூப்பிட்டு நம்மளையா நானா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல்ல எனக்கு அது அந்த டைம்ல நாங்க வந்து திருச்சிற்றம்பலம்க்கு முன்னாடி ஒரு செவன் இயர்ஸ் எயிட் இயர்ஸ் முன்னாடி தான் அந்த இன்சிடென்ட் நடந்துச்சு.
Okay.
So eight years process தான் அந்த திருச்சிற்றம்பலம்.
ஓ! எட்டு வருஷம் ஆச்சுங்களா?
எட்டு வருஷம் ஆச்சு. அது வெளியே யாருக்கும் அவ்வளவா தெரியாது.
ஆஹா.
ஸோ அந்த எயிட் இயர்ஸ் எனக்குள்ள இருந்த ஒரே விஷயம், அந்த அவர் கொடுத்த ஒரு வேர்ட்ஸும் ஒரு ஹோப் மட்டும்தான்.
ஆஹா.
எனக்காவது ஒரு நாள் உனக்கு ஒரு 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 எனக்கு எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, எனக்காவது நடந்தா நடந்துக்கலாம் அப்படின்ற ஒரு வார்த்தை தான். அந்த வார்த்தையை இவர் ஹாலிவுட் போனாலும் பாலிவுட் போனாலும் எத்தனை பேரை அவர் ஃபேஸ் பண்ணாலும் எங்கேயோ மைண்ட்ல வச்சு ஏதோ இடத்துல அவரை நான் வந்து ரியாக்ட் பண்ண வச்சிருக்கேன், அவரை நான் வந்து நான் இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கேன்னும் போது அதுவே லிட்டரலி பிளஸ்டு மூமெண்ட் தான்.
இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கீங்க. கேட்டீங்களாண்ணா?
ஆ.
அண்ணா எங்க நான் வந்து எதனா இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கேன்?
ஏதோ உங்களை லைக் பண்ண வச்சு கேட்டீங்க.
ஆ எது நான் ஹெவியா லைக் பண்ண வச்சேன்.
அப்படி இல்ல. நாங்க கலக்கப்போவது சாம்பியன்ஸ் பா பார்க்கும்போது அவர் சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, அ கா காமெடியோ இல்ல ஒருத்தரை நம்ம என்டர்டெயின் பண்றதுக்கோ வந்து ரெண்டு விஷயம் தான்.
ஆ.
ஒண்ணு அதை நீ பண்ணணும், இல்ல மத்தவங்க பண்றதை நம்ம வாங்கிக்கணும். ஸோ இப்போ நான் வந்து கலக்கப்போவது எல்லாம் நிறைய கலாய்ப்பாங்க. அ நிறைய அவங்க பேசும்போது பேச தெரியாமன்றதை தாண்டி எல்லாருமே சீனியர்ஸ் அங்க. அப்ப நம்ம அதை அந்த ஜோக்கே நம்ம ரி- அஹ் நம்ம எடுத்துக்கும் போது என்ன ஆகும்னா, அது வெளியே சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அக்செப்ட் பண்ணிக்கணும்னு இருக்குல்ல. ஜோக் ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு நீ பண்ணியிருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கணும்.
அக்செப்ட் பண்ணி.
அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு அப்போல்லாம். அப்ப அது அவருக்கு அது ரொம்ப ரிலேட்டபிளா, டேய் நல்லா கலாய்ச்சாலுமே ஒரு ரியாக்ட்ல வாங்குறல, சிரிக்கிறடா, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அவர் வந்து நோட் பண்ணி சொன்னது வந்து அவர் அவர் சொன்னதுலேயே எனக்கு ரொம்ப ஒரு இம்ப்ரெஸ்ஸான இப்போ வரைக்கும் விஷயம் என்னன்னா, நான் ரொம்ப கூன் போடுவேன் நிற்கும் போதும் சரி, நம்ம வந்து இப்படி நிக்கிறது இப்படி நிக்கிறது ஒரு கூன் போடுறது இருக்கும். அதை நோட் பண்ணி சொன்னாரு ஒரு அந்த ஷோல, இந்த மாதிரி நீங்க நேர்ல வந்து நீங்க ஷோல பார்க்கும்போது ரொம்ப கூன் போட்டு உட்காருங்க, ஸ்டிஃபா உட்காருங்க. ஸோ இவ்வளோ பர்டிகுலரா இவ்வளோ ஒரு சின்ன விஷயத்த உங்க கூட பிறந்த தம்பி கூட சொல்ல மாட்டாங்க, ஒரு அண்ணன் சொல்ல மாட்டாங்க, அப்பா அம்மா வேணா சொல்லலாம்.
ஆ.
அதை தாண்டி ஒருத்தர் இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார், அவருக்கு எவ்வளோ வேலைகள் இருக்கோ அதை தாண்டி நோட் பண்ணி சொல்றது இருக்குல்ல, அங்கேயே அவர் ஜெயிச்சிட்டார். ஸோ அதனால தான் எனக்கு வந்து லைஃப்ல எப்ப எப்பயுமே is a god godfather for me.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா. ஆக்சுவலி இது இந்த இந்த விஷயங்கள்லாம் நாங்க வந்து ஃப்ரெஷ்ஷா கேட்கிறோம் இல்லைங்களா?
<laughs> ஆமா.
அண்டு ஷூட்டிங் டைம்ல ஏதாவது ஒரு சீன்லயோ இல்ல ஏதாவது ஒரு இதுலயோ கூப்பிட்டு pappu சூப்பரா பண்ண, நல்லா பண்ணப்பா அந்த மாதிரி எதனா ஒரு
ஆ. ஆ. அதுனா முக்கியமான சீக்வென்ஸே வந்து கிளைமேக்ஸ் போர்ஷன் தான். அந்த கிளைமேக்ஸ்ல நான் வந்து அவர்ட்ட கிஃப்ட் போட்டு பேசுற ஒரு சிச்சுவேஷன் இருக்கும். அந்த சிச்சுவேஷன் வந்து லிட்டரலி அதோட லீடு வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்றரை மாசம் செட்டே என்ன பயமுறுத்துச்சு.
ம்.
ஒரு முக்கியமான சீனு.
ஆ முக்கியம்.
சீன் என்னன்னு கேட்டா சொல்ல மாட்டாங்க.
ஆமா.
முக்கியமான ஒரு சீன். சீன் என்ன சொல்ல மாட்டாங்க.
சீன சொல்லுங்க.
அவ எங்கேயாவது அசிஸ்டன்ட் டைரக்டர் போயிட்டு இருப்பாப்ல. போகும்போது, ப்ரோ அதை நீங்க எப்படி பண்ண போறீங்க என்னன்னே சொல்ல மாட்டாங்க.
<chuckles> ம்.
நம்ம மண்டைக்குள்ள அப்படியே ஏதோ ஒண்ணு ஓடிட்டு இருக்கும்.
அடிச்சும் கேட்பாங்க. அப்பயும் சொல்லிடாதீங்க.
அப் அவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனா எனக்கு மண்டைக்குள்ள ஓடும்.
<chuckles>
அந்த சீன் ஒரு டூ டேஸ் முன்னாடி தான் ஒரு சீன் கொடுத்தாங்க. சீன் பேப்பர் கொடுத்தாங்க. ஒரு ஒரு இருபது பக்கம் இருக்கும். மேல ஆர்டிஸ்ட் பேர்லாம் போட்டு டைலாக்னு பார்த்தா வெறும் என் பேர் மட்டும்தான் இருக்கு.
ஓ! ஓ! ஓ!
ஆனா அந்த சீன்ல இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுஷ் சார் இருக்காரு, பாரதிராஜா சார் இருக்காரு, பிரகாஷ் ராஜ் சார் இருக்காரு. எல்லா லெஜண்டும் இருக்காங்க, எல்லா சிங்கங்களும் இருக்குது. அங்க ஒரே ஒரு எலி மட்டும் அது அதுக்கு அதுக்கு மட்டும் டைலாக்கே இருக்கு. ஃபர்ஸ்ட் அதை பார்த்தே ஒரு மாதிரி பயந்து வந்துருச்சு. ஐயோ இப்போ டைலாக் அவன் மட்டும் தானே படிக்க ஆரம்பிக்கிறேன். படிச்ச உடனே அது ஒரு முக்கியமான ஒரு சீனுன்னு எனக்குள்ளேயே அது புரிய வருது. அந்த சீன் முடிக்கிற வரைக்குமே ஃபர்ஸ்ட் நான் சாப்பிடல, தூங்கல, அவ்வளோ மண்டைக்குள்ள ஓடிட்டு இருக்கும். ஐயோ இது எப்படியாவது பண்ணிடணும் பண்ணிடணும்னு. ஸோ அந்த டே அன்னைக்கு பர்டிகுலரா அங்க இருக்க அசிஸ்டன்ட் டைரக்டர் கென்னு ஒர்க் பண்ணா அதுல, கென் அசிஸ்டன்ட் டைரக்டர் அதுல கென்னு, அப்புறம் வெங்கின்னு ஒரு பையன், அப்புறம் இப்போ அந்த நிலவுக்கு என் மேல் என்னுடைய கோவம், அந்த டீம் லீடு பசங்க எல்லாமே அதுல வந்து ஏடியா ஒர்க் பண்ணாங்க.
ம், ம். ஆமா. ஆனா அந்த படத்துல எதனா பண்றீங்களா நீங்க?
ஆஹ் இல்ல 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 பண்ற ஒரு இது வந்துச்சு.
இல்ல, இல்ல. <laughs> அ.
அதுக்கப்புறம் அதுவா போயிடுச்சு சுச்சுவேஷனு.
ஓகே.
அதனால அந்த டீமே வந்து என்ன ரொம்ப லிட்டர்லி அண்ணா அண்ணன் பெட்டா இருக்கிறதுனால கிட்ட வருவானுங்க, அண்ணா ஒழுங்கா பண்ணிருங்கண்ணே, இந்த டேக் எடுத்தா சார் திட்டுவார்ண்ணே, இந்த மாதிரிலாம் சொல்லி நீங்க சொ கம்முன்னு இருந்தா கூட எனக்கு ப்ரெஷர் ஏறாதுடா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அந்த இதுல வந்து அந்த சீன் ப்ரிப்பேர் பண்ணிட்டு முடிச்சாச்சு, ஆன் ஃப்ளோர் போயாச்சு. சார் பார்த்து தனுஷ் சார் ஒரே வார்த்தை, ஒழுங்கா பண்றேன் அவ்வளவுதான். அந்த ரெண்டு வேர்டு தான்.
<laughs>
ஓகே சார். ஏன்னா எல்லாருமே நிற்பாங்க, அவங்க எல்லாம் ரியாக்ட் மட்டும் தான், என்னோட இதுதான் வந்து ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ அதனால எனக்குலாம் எனக்குள்ள என்னன்னா, ஏதோ ஃபர்ஸ்ட் டேக்ல பண்ணிடணும், எப்படி திட்டுவாங்க கூட திட்டுவாங்க கூட சொல்லிட்டு ஏதோ ஒரு பதட்டத்துல ஒன்று பண்ணிட்டேன்.
அ. ஆ.
ஃபர்ஸ்ட் டேக்ல முடிஞ்சிருச்சு.
ஓகேவா? சூப்பர்.
ஃபர்ஸ்ட் டேக்ல முடிஞ்சிச்சு, அது ஓகே, ஹாப்பி ஆயிடுச்சு.
ஆ, ஆ.
ஆனா என்னன்னா அதுல வந்து பாரதியார் சார் வந்து நிக்கணும், போயிருப்பாரு அந்த இடத்துல.
ஆ.
அதுக்காக ஒன் மோர் போனாங்க, அதுவும் ஒன் மோர் போச்சு.
ஓ!
ஒரு ரெண்டு ஒன் மோர் போன உடனே I feel okay, ஒரு கான்ஃபிடன்ஸ் ஆயிடுச்சு. ரெண்டு ஒன் மோர் முடிச்சிச்சு.
ஓகே.
அடுத்து சாரோட க்ளோஸுக்கு ஒரு போர்ஷன் இருக்கும். அது எப்போ முடிச்சேன் எப்போ எடுத்தேன்னு தெரியல. முடிச்சதுக்கு அப்புறம் சார் ஒரு அஞ்சு வாட்டி மானிட்டர்ல பார்த்தாரு. இப்படியே பார்த்துட்டு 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 இப்படியே பார்த்துட்டு தெரியுது நல்லா இருந்துச்சு, அவ்வளவுதான்.
ம்.
அவரோட எக்ஸ்ட்ரீம் <laughs> அவரோட எக்ஸ்ட்ரீம் ரியாக்ஷனே அவ்வளவுதான்.
அப்படி அவர மாரியே சொல்றீங்களே.
அது வந்து அது அது வந்து என்னன்னா அவர் நல்லா இருக்கு சூப்பர்ன்றதை தாண்டி அதை விட இது ஒரு பெரிய ஒரு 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 மாஸ்டர் மூமெண்ட்னா, இன்னொரு பக்கம் வந்து பாரதிராஜா சார்.
அவ்வளோதான். ஆ.
பாரதிராஜா சார் கூட எங்களுக்கு காம்போவே இல்லை, எதுவுமே அவர் வந்து என் கூட காம்போ இல்லாத போது அந்த ஃபர்ஸ்ட் சீன் அவர் பார்த்தாரு, பேசி முடிச்சு நான் பண்ணி முடிச்சிட்டேன்.
ம்.
வா அப்படின்னு.
<laughs> அ.
நான் அப்படியே சார் அப்படின்னு, எக்ஸலண்ட், ஃபென்டாஸ்டிக், வேற level, mark my words, you will hit அப்படின்னு. ஐயோ சார், இப்படி சொன்னேன், சார் அது நடக்குதோ நடக்கலையோ சார், அந்த வேர்ட்ஸுக்கு பெரிய பவர் சார்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்.
ஆஹா! இந்தியால இருக்கிற முன்னணி டைரக்டர்ஸ்ல ஒருத்தர்.
ஆ அப்போ எனக்கு என்னாச்சுன்னா, நான் அப்பதான் நான் இந்த யூனிவர்ஸ் மேல என்ன பிலீவ் பண்ண, எப்பயுமே யூனிவர்ஸ் நான் பிலீவ் பண்ணுவேன்.
ஆனா யூனிவர்ஸ் பிலீவரா நீங்க?
ஆ ரொம்ப பிலீவர்.
எப்படிண்ணே இந்த டைமிங்ஸ்லலாம் தாண்டி இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் அந்த மாதிரிங்களா?
இந்த லெவன் லெவனு, அந்த seven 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 two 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 அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் இருக்கும்.
லெவன் eleven two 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 அந்த மாதிரி. ஆ.
பட் என்னை பொறுத்த வரைக்கும் யூனிவர்ஸுக்கு வந்து என்னன்னா நம்ம கொடுக்குற வேர்ட்ஸ் தான் ரொம்ப முக்கியம் நான் நினைப்பேன். எப்பவுமே மேனிஃபெஸ்ட்ன்ற தாண்டி மேனிஃபெஸ்ட் என்னன்னா நம்ம கொடுக்குற வார்த்தை தான்.
மேனிஃபெஸ்டிங்.
இப்போ நான் எனக்கே தெரியாம உங்களை நான் அழிக்கணும், உங்களை ஹர்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டேன்னா அது அப்படியே எனக்கு ரிவெஞ்ச் ஆகும்.
ரிவெஞ்ச்.
அது நான் எனக்கே தெரியாம நல்லா இருக்கணும், நல்லா இருங்க, சூப்பரா இருங்கன்னு சொல்லிட்டேன்னா அது எனக்கே நடந்துரும். ஸோ அதனால what ever இங்கே வந்து வேர்ட்ஸுக்கு ரொம்ப பவர்ஃபுல் இருக்கு. அதனால அந்த வேர்ட்ஸ் எனக்கு வந்து லைஃப்ல நம்ம சம்பாதிக்கிற காசு, நம்ம பெரிய ஒரு ஃபேம் என்னதான் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த வேர்ட்ஸ் இருக்குல்ல, ஒருத்தர் இன்னொருத்தர் கொடுக்குறது, அதுக்கு வந்து ஒரு பெரிய வேல்யூ.
ம். நீங்க வே- வேற எதனா மேனிஃபெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்களா? சூப்பர் ஸ்டாரோட பண்ணணும், அஜித் அஜித் குமார், விஜய் சார் நடிக்க போயிடும், வேற யாரு கூடயா மேனிஃபெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்களா இந்த மாதிரி?
<laughs> மேனிஃபெஸ்ட் வந்து எனக்கு வந்து ஏதாவது ஒரு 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 பர்டிகுலரான ஒரு கேரக்டர், அந்த கேரக்டரை வந்து சினிமாவில் அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும், என்னை ரசிச்சுக்கிட்டே இருக்கணுன்றது தான் மேனிஃபெஸ்டே.
ஓகே. எதனா அப்படிதான்.
இப்படிதான் அப்படிதான்லாம் இல்லை, இப்படிதான் அப்படிதான் வந்து யூனிஃப யூனிவர்ஸுக்கு வந்து அது வந்து ஒரு மீட்டர் ஆயிடும்.
ஆ. ஓ!
அதை நீங்க ஒரு அளவு வைக்கிற மாதிரி ஆயிடும்.
Aim big.
Aim big. அந்த மாதிரி எனக்கு வந்து இந்த ஒரு துறையில நான் இருந்துகிட்டே இருக்கணும், நான் மக்களை என்டர்டெயின் பண்ணிட்டே இருக்கணும், அதுதான் என்னோட மேனிஃபெஸ்ட்.
ஆ. ஓகே. நீங்க ஏதோ ஒரு மூவில இந்த மாதிரி ரோல் நான் பண்ணணும்.
அந்த மாதிரியா எனக்கு வந்து விஐபி விஐபி டூ பண்ணிட்டாங்க.
ஆ, அந்த மாதிரி ஒரு மேனிஃபெஸ்டேஷன். விஐபி.
விஐபி கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். அதை தாண்டி அவருடைய கலாட்டா கல்யாணம்னு ஒரு படம் இருக்கும், அதிரங்கிரே ஹிந்தியில இருக்கும் அந்த படம், அதிரங்கிரே, அந்த படம் ரொம்ப ரிலேட் ஆகும்.
அத்ரங்கிரு. ஆ, ஆ. சூப்பரா இருக்கும். ஆ.
அந்த மாதிரி குட்டி, இந்த மாதிரி சில படங்கள்லாம் எனக்கு வந்து பார்க்கும்போதே சார் என்ன கேரக்டர் இல்லை அது ஏன்னு தெரியல எனக்கு.
ஏய், எல்லாம் அதுலயும் தனுஷ் படம் தான் இருக்கு.
என்னன்னா அவரை ரொம்ப ஈஸியா நான் நடிக்கிறதுக்கு முன்னாடி, அவர் இம்ப்ரெஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஈஸியா ரிலேட் பண்ணிக்கலாம் அவரை.
ஈஸி. ஆ.
அவரை நீங்க அவரை நீங்க பார்க்கும்போதே பாருங்களேன், ஐயோ நம்ம பையன்பா அப்படின்ற ஒரு ஒரு கைண்ட் இருக்குல்ல, அது நமக்கே தெரியாம இம்ப்ரெஸ் பண்ணிடும்.
ஆமா.
அதனால அவரோட படங்கள் எல்லாமே எனக்கு இம்ப்ரெஸ் மோஸ்ட்லி பண்ணிடும்.
ஓகே.
அதனால
அவர் பண்ண சுட்டித்தனமான எதனா இருக்குங்களா ஷூட்ல, உங்களுடைய அந்த மூவி ஷூட்ல?
மூவி ஷூட்ல
இதெல்லாம் இந்த மாதிரி ஃபேஸ நான் பார்த்ததே இல்லையே தனுஷ் சார, என்ன காமெடி பண்ணிட்டு இருக்காரு பண்ணா அந்த மாதிரி தான்.
அது எப்பயுமே தான், அவர் எப்பயுமே.
எபிக்கா எதனா ஒண்ணு சொல்லுங்களேன்.
ஆஹ் நானு கென் எல்லாம் நின்றுருந்தோம், ஒரு அஞ்சு அசிஸ்டன்ட் டைரக்டர் பசங்களாம் நின்றுருந்தோம்.
ம்.
ஏதோ ஒரு டான்ஸ் சீக்வன்ஸ் ஒன்று போயிருக்கோம், மானிட்டர்ல உட்காந்துருக்காரு சாரு, பக்கத்துல உட்காந்துருக்கோம், அதான் பேசிட்டு இருக்கோம்.
ம்.
ஏதோ ஒரு மொக்க ஜோக்கு தெரியாம அடிச்சிட்டேன், அதுக்கு சிரிக்கிறாரு.
ம்.
அதுக்கு நான் சொல்றேன், சார் இது ஒரு மொக்க ஜோக் சார் அப்படின்றேன், அதுக்கும் சிரிக்கிறாரு.
அப்படியா? அ.
ஸோ அது என்னன்னா லிட்டரலி அவர் என்ஜாய் பண்ற ஒரு பர்சன். அது எல்லார்ட்டையும் பண்ண மாட்டாரு.
ஆ.
ஒன்ஸ் நம்ம க்ளோஸ் ஆயிட்டோம் அப்படின்னா அதை என்ஜாய் பண்ற விதமே அவர் நமக்கே ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்கலாம்னு தோணும்.
ஆ.
அதனால அவர் எப்படின்னா சின்ன ஜோக்கு நல்ல ஜோக்கெல்லாம் யோசிக்க மாட்டாரு. அது மாதிரி ரிலாக்ஸ் பண்றதுக்காகவே கூட ஒரு நாங்கெல்லாம் இருப்போம். அதனால அதுவே எனக்கு அந்த ஒரு ஒரு மூமெண்ட் இல்லை, எல்லா மூமெண்ட்டுமே எபிக் தான்.
ஆனா அட் the same time வொர்க்ன்னு வரும்பொழுது செல்வராகவன் சார் கூட சொல்லியிருந்தாரு.
ரொம்ப ஸ்ட்ரிக்ட், ரொம்ப ஸ்ட்ரிக்ட். ஆக்சுவலி அவர் என்ன, நீங்க ஆன் ஃப்ரேம்ல சிரிக்க கூடாது, அன்வான்ட் டாக்ஸ் இருக்கக்கூடாது, சும்மா ஃபோன் எதுவுமே இருக்கக்கூடாது.
சிரிக்கக்கூடாது. ஃபோன்லாம் இருக்கக்கூடாது. ஆ.
ஆன் ஃப்ரேம் நீங்கள் ஸ்கிரிப்ட் முடிச்சுட்டு ஆன் ஃப்ரேம் வந்துட்டீங்கன்னா லிட்ரலி நீங்கள் அந்த வேலைக்கு மட்டும்தான் வந்திருக்கீங்க, அதை மட்டும் தான் நீங்கள் பார்க்கணும். சும்மா அங்கே வந்து நீங்கள் கலாய்ச்சிக்கிட்டு ஃபன் பண்ணிட்டுலாம் இருந்தீங்கன்னா அவருக்கு பிடிக்காது. ஒர்க் டைமில் ஒர்க்கு சூப்பராக பண்ணுவார், ஃபன் டைமில் ஃபன் சூப்பராக பண்ணுவார். அதுதான் அவருடைய மோட்டிவ்.
நான் நீங்க வந்து தனுஷ் சார் கிட்ட பார்த்து வியந்த விஷயம், அப்படியும் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் இருக்கும்ல.
ஆ ஆ யா ஸோ ரெண்டும் மோர் ஓவர் ஒன்று தான்.
எது இதெல்லாம் சொல்லுங்க. ஆ.
அவர்கிட்ட பார்த்து வியந்த விஷயம் டெடிகேஷன்.
ஓகே.
அந்த ஒரு ஹா ஆன் ஸ்க்ரீனில் ஒரு ஹார்ட் ஒர்க் ஒன்று பண்ணுவார்ல, ஒரு மேஜிக் பண்ணுவார்ல, அது வந்து ரொம்ப ஒரு இம்ப்ரெசிவான ஒரு விஷயம். எல்லாரும் கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம் அந்த டெடிகேஷன். ஃபாலோ பண்ணுற விஷயமும் அதுதான். ஆக்டிங்கில் ஒரு டெடிகேஷன் அவர்கிட்ட இருக்கும்.
ம்.
என்னதான் நம்ம வந்து ஒரு பல பேரை பார்த்து நம்ம இன்ஸ்பயர் ஆகிருப்போம், என்னதான் இருந்தாலும் அவருடைய ஆக்டிங்க்கு தனி ஒரு ஒரு எமோஷன் இருக்கும், ஒரு கேரி ஆஃப் திங்ஸ் இருக்கும்ல, அதான் நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் நான் அவர்கிட்ட இந்த டெடிகேஷன், டீனா டெடிகேஷன், அதான் நான் எப்பயுமே ஃபாலோ பண்ணுறது.
ஓகே. சூப்பர்ண்ணா. ஆனா அந்த நேம், அந்த vj pappu அப்படின்ற நேம் வந்து நீங்க சூஸ் பண்ணீங்களா?
ஆ
இல்ல யாராவது சொன்னாங்களா? உங்க ரியல் நேம் என்ன அது?
என்னோட ரியல் பேர் வந்து வசாஹத் சுல்தான் ஷா. அது ரொம்ப சீக்கிரம் டக்குன்னு வாயில வராது, நான் வச்சுக்க முடியாதுன்றதுனால சின்ன வயசு ஸ்கூல்லேயே வந்து சுல்தான் ஷான்ற சொல்லுவேன்.
ஓகே.
அதை தாண்டி பப்புன்ற நேம் வந்து அப்பா வந்து பாலுமந்திர சார்கிட்ட ஒர்க் பண்ணாங்க அசோசியேட் டைரக்டராக.
ஓகே.
ஸோ அப்போது நான் அந்த சுட்டி டிவியில் சீரியல் பண்ணலை சிக்ஸ்த்து படிக்கும்போது, சிக்ஸ்த் செவன்த் படிக்கும்போது அப்பா கொண்டு போய் பாலுமந்திர சார்கிட்ட இன்ட்ரோ பண்ணாங்க. இன்ட்ரோ பண்ணிட்டு பையன் இந்த மாதிரி சுட்டி டிவியில் நடிச்சிட்டு இருக்காப்புல அப்படின்னோடனே Balu Mahendra சார் என்னை வச்சு ஃபோட்டோலாம் எடுத்தார். Balu Mahendra சார் வந்து அவருடைய ரெக்கார்ட் பிரேக்கில் அப்போ Balu Mahendra சார் என்ன பண்ணும்போது ஃபோட்டோ எடுக்கும்போது வெற்றிமாறன் சார் அசோசியேட் டைரக்டர்.
ஆஹா! ம்.
வெற்றிமாறன் சாரை நான் அங்கிள் அங்கிள் அங்கிள்னு சொல்லுவேன். அப்போ வெற்றிமாறன் சார் என்கிட்ட ஒன்று சொல்கிறாரு, Balu Mahendra சார் யாரெல்லாம் ஃபோட்டோ எடுத்திருக்காரு தெரியுமா இதுக்கு? யார் அங்கிள் அப்படின்ற நான்.
ம்.
அவர் கமல் சார், அவர் வந்து ஒரு ச சரோஜாதேவி மேம், ஒரு ஒரு பத்து ஒரு பேர் சொல்கிறாங்க. நான் ரொம்ப கேஷுவலாக அவ்வளோ பெரிய மேட்டரை காதில் வாங்கிட்டு அப்படியா சரி ஓகே. என்னன்னா அது ஒரு சீரியஸ்னஸ் தெரியல, எதுவுமே தெரியல. அதை நான் ஒரு செகண்டில் நான் திருப்பி பார்க்கும்போது வெற்றிமாறன் சார் என் கூட இருந்திருக்காரு, அவர் கூட நான் கையை பிடிச்சி மேலே கூட்டி போயிருக்காரு, நான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன்.
சின்ன வயசுல அது.
லிட்ரலி அதுக்கும் இதுக்கும் மூஞ்சி சம்மந்தமே இருக்காது. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஃபோட்டோ.
இது சொல்லியிருக்கீங்களா சார் கிட்ட?
ஸோ யார்கிட்ட?
வெற்றிமாறன் என்னைக்கா எதர்ச்சியா பார்க்கும்போது?
ஆ ஆ அதுக்கப்புறம் ஆ அதுக்கப்புறம் நாங்கள் அந்த திருச்சிற்றம்பலமோட இதுக்கும் நாங்கள் வந்து ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் அப்பையும் அவர் பார்த்து நோட்டீஸ் பண்ணி சொன்னார்.
ஃபங்ஷனுக்கு வந்திருந்தாரு.
அவர் ரிவ்யூ பண்ண டைம்லேயும் ஒரு படத்துக்கு நான் ரிவ்யூ பண்ணேன்.
ஆ.
அப்போ கூப்பிட்டு நான் அவர்கிட்ட அடையாளம் சொன்னேன், நீதாடா அது, ஆனால் அப்பா அப்படி இருந்த புசு புசுன்னு இப்போ இப்படி ஆகிட்ட, சாப்பாடு இல்லை சார் அப்படின்ட்டு ஒரே வார்த்தை, சோறு போடல சார் சினிமா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
<laughs> ஓகே. <laughs> ஆ.
ஸோ அதை நான் சொன்னேன். ஸோ அப்போ தான் ரெக்கக்னைஸ் பண்ணார். அந்த மாதிரியான ஃபோட்டோவாக தான் அந்த ஃபோட்டோ இருக்கும்.
ஓகே.
ஸோ அதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, அவ்வளோ பெரிய ஒரு ஆள், நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு அது ஒரு பெரிய எப்படி இப்போ நீங்கள் தனுஷ் சார் சொல்கிறீங்களோ அந்த மாதிரி Balu Mahendra சார் என்னை கூப்பிட்டு ஃபோட்டோ எடுத்தாருன்றது வந்து என் லைஃப்பில் நினச்சி பார்க்காத ஒரு பெரிய ஒரு பிளஸ்டு மூமெண்ட். ஸோ அவர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்போ எங்கள் அப்பா சொல்கிறார் அவர்கிட்ட போயிட்டு, சார் பையன் பேர் சுல்தான் ஷா, வசாகத் சுல்தான் ஷா, உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு பேர் சொன்னீங்கன்னா உடனே அவர் டக்குன்னு ஒரே வார்த்தை என்னை பார்த்துட்டு, எனக்கு ஒரு பையன் பிறந்தா பப்புன்னு கூப்பிடலான்னு இருந்தேன் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தை pappu அப்படின்னு அவர் சொன்னார்.
ஓ!
அதை அப்படியே அது நான் சொல்ல ஆரம்பித்தேன், அப்பா கூப்பிட ஆரம்பித்தார். ஸோ In that moment I started believing the life miracles. So அது இப்போ நான் யோசிக்கும் போது தெரியுது, ஓகே நீ சின்ன வயசுலேருந்தே உனக்கே தெரியாமல் எதுக்கோ நீ வந்து ஏர்ஜ் ஆயிருக்க, எதுக்கோ ஒன்று நீ ஆசைப்பட்டிருக்க, அது அதுவாக நடக்குது. அதுதான் லைஃபோட தேரி. நம்ம ஆசைப்படுறதை கரெக்டாக பண்ணிடணும். யாருக்கும் துரோகம் இல்லாமல், யாருக்கும் கஷ்டம் கொடுக்காம, ஹர்ட் கொடுக்காம, ஆசை மேலே நீங்கள் ப்ராப்பராக ஒரு மைண்ட் செட் வச்சிட்டிங்கன்னா அந்த ஆசை உங்களுக்கு வரும்.
ஸோ சார் வச்ச நேம் வந்து அப்படியே கோயிங்.
நான் vj pappu. S, அந்த விஜேன்றது வந்து நம்ம ஆப்வியஸ்லி வீடியோ ஜாக்கி.
It's going. ரொம்ப ஆப்வியஸ். அ.
ஸோ நான் பப்புன்னும் போது என்ன பண்ணுவேன், ஓகே ஒரு டைமில் வந்து இந்த மூவி ரிவ்யூலாம் பண்ணிட்டு இருக்கும்போது ஓகே நம்ம ஏன் விஜே வைக்கக்கூடாது, அந்த பேருக்கு முன்னாடி விஜேன்னு வைக்கிறதே ஒரு பெரிய ஒரு நமக்கு வாங்கின படிச்சு வாங்கின பட்டண்டா அப்படின்ற மாதிரி இருக்கும்.
அம்மா.
ஸோ அது எல்லாரும் இன்ஜினியரிங் அப்படிலாம் போட்டிருக்கும் போது நான் டாக்டர்னு போட்டிருக்கும் போது நம்ம விஜே போடுவோம் முதல்ல, விஜே பப்பு.
அண்ணா பல நெறைய பேரு அத ஒழுங்கா புரிஞ்சுக்காம விஜய் அப்படின்றாங்க. ஏங்க அது அவரு அவருங்க. விஜேனா வீடியோ ஜாக்கி அப்படின்ற மாரி.
விஜய் இல்லைங்க, ஆ வீடியோ ஜாக்கியோட ஷார்ட் ஃபார்ம் தான் விஜே.
அது புரிய மாட்டேங்குது.
நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது.
கமிங் டூ the imitation செமையா பண்ணுவீங்க. நெறைய வாய்ஸ்லாம் பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும். இப்ப ரீசென்ட்டா அந்த பிக் பாஸ் சௌந்தர்யா அவர்கள் அவங்கள மாரி இமிடேட் பண்ணி காட்டுங்க.
சவுண்டு கிட்ட கேள்வி கேட்குறீங்களா?
ஆ அப்படிங்களா?
நான் சவுண்டாகவே இருக்கவா?
சரி ஓகே.
கேள்வி கேட்குறீங்களா?
அ எப்படி போயிட்டு இருக்கு இத்தன நாள்?
எது
பிக் பாஸ்ல இத்தன நாள் எப்படி போயிட்டு இருக்கு?
பிக் பாஸா பார்க்குறீங்களா?
ஆமா. ஆ பார்க்கிறேனே நானு.
அது போது ப்ரோ, நல்லா இருக்கு.
ஆஹ. டாஸ்க்லாம் ஒழுங்கா பண்றதே இல்லையே நீங்க.
யாரு?
நீங்க தான்.
நானா?
ஆமா.
நீங்கள் பிக் பாஸ் பார்த்தீங்களா இல்லையா?
இல்ல நான் பார்த்துட்டு தானே இருக்கேன்.
பார்க்குறீங்களா
ஆமா பார்க்கிறேன்.
ஐயோ வாய்ஸ் போகுது.
<laughs>
ப்ரோ? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ப்ரோ. நான் தான் ப்ரோ உங்கள் ஹிட்டு, நான் தான் ப்ரோ டைம் லேட்டே.
அப்படிங்களா? நீங்க தான் அடிச்சுக்க ஆளே இல்லையா உங்களுக்கு?
நான் அடிச்சுக்க ஆளை நானே அடிச்சுக்கணும் ப்ரோ, என்ன வேற எவனும் அடிக்க முடியாது.
சரி, இடையில யாராவது குறுக்கால வந்தா என்ன பண்ணுவீங்க?
அவள் தான் ப்ரோ, லாரி மேலே விட்டா மாதிரி தான்.
நைஸ்ண்ணா, நைஸ்ண்ணா.
Thank you thank you.
So ஆரம்பத்துலேருந்து அ உங்ககிட்ட அந்த எஸ்கே சாரோடைய ஒரு சில மேனரிசம், வாய்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மேபி நீங்க பார்த்து இம்ப்ரெஸ்
ஆ நம்ம இம்ப்ரெஸ் ஆகிற ஒரு விஷயம் தானே.
அவர மாதிரி ஏதாவது.
நான் ஆங்கர் பண்ணுவா?
ஆ சூப்பர்ண்ணா. இவ்வளோ நேரம் நான் அது பண்ணல. இப்ப நீங்க பண்ணுங்க.
சீஃப் கெஸ்டா நீங்கள்?
யாரு நானாண்ணா?
நீங்கள் சீஃப் கெஸ்டா?
அத நான் இதுவரைக்கும் பண்ணதே இல்ல.
ஓகே.
ஸோ பண்றேன்.
ஆ ஓகேவா? நீங்கள் chief guest. Okay. Hi hi, நம்ம கூட வந்து ஒரு சூப்பரான கெஸ்ட் இருக்காங்க. கெஸ்ட்டை welcome பண்ணிடலாம். ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நீங்கள் என்ன வாய்ஸ் எடுக்கிறீங்க?
நான் நார்மலா வாய்ஸ் தான் சார் பேசுறேன்.
அப்படியா? சூப்பர் சூப்பர், அழகாக இருக்கீங்க.
ஆமா, ஆமா, ஆமா. அ அப்படிங்களா?
ஐயோ க்யூட்டாக இருக்கீங்க.
நிஜமாவா? அச்சச்சோ! இதெல்லாம் அப்படியா?
ஜோக்கு தான், தப்பாக நினச்சிக்காதீங்க.
Right, right, right. ஆ சொல்லுங்க, சொல்லுங்க.
அவ்வளோதான்ப்பா.
அவ்வளோதானா? நல்லா இருக்குண்ணா. நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்குண்ணா.
போதும் போதும் போதும். ஐயோ.
நான் சிவகார்த்திகேயன்னா அவர்கிட்ட என்ன கேள்வி கேட்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். சிவகார்த்திகேயனாவே மாறிட்டீங்க நீங்க. நான் கொஞ்சம் ஸ்டக் ஆயிட்டேன். ஐயய்யோ! என்னது இது? ரொம்ப ரோல் ஆகுதுன்ற மாரி.
அது என்னன்னா எஸ்கே சார் வந்து எப்படின்னா நம்ம ஆங்கர் ஆகிற எல்லாருக்குமே அவருடைய சாயல் கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பா. அண்ணா டக்கு டக்கு டக்குன்னு ரேபிட் ஃபயர்ண்ணா.
பக்கா.
ஓகே.
Yeah,
so நீங்க you are into the anchoring அப்படின்றதுனால, ஸோ ஆங்கரிங்ல உங்களுக்கு ஃபேவரட் யாரு? மாகாபா or S K?
S K
S K. Okay. So Bigg பாஸ்ல ஆங்கரிங்ல Kamal or Kamal sir or Vijay Kamal sir.
Kamal sir, Kamal sir, Kamal sir,
No options Kamal sir. Okay. So ஆக்டிங்ல D sir or S K sir?
ah D sir,
D sir. Okay. Thalai or Thalapathy?
Thalapathy,
Thalapathy. Okay. Ilaiyaraaja or A R Rahman?
A R Rahman,
Shankara Rajamouli, C S K Mumbai Indians, Biryani or curd rice,
Shankar sir, C S K. Biryani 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 biryani. அதுக்கெல்லாம் ஆப்ஷனே கூடாது.
nine nineties or two K nineties, live in or one night.
துரோகம் ஆப்ஷன்ஸா. Nineties ரெண்டுமே இல்லை. கல்யாணம்,
இதான் கடைசியா வச்சேன் நான்.
காதல் கல்யாணம், காதல் கல்யாணம்.
ஓகே ஓகே சூப்பர்ண்ணா. ஆனால் உங்களை பற்றின என்ன சொல்கிறது, நீங்கள் நிறைய மூவிஸ்லாம் நடிச்சிட்டு இருக்கீங்க. நிறைய இந்த காசிப்ஸ்லாம் ஒரு சில விஷயங்கள் நாங்கள் கேள்விப்படுறோம். அது உண்மையாக பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேரவன் இருந்தால் தான் வரும், இல்லைன்னா இல்லை சாரி
இல்லை இல்லை, காசு இருந்தால் வருவேன், கேரம் இருந்தாலும் வர மாட்டேன்.
அப்போ போயிங்களேன் அப்படி.
அதெல்லாம் பொய்ங்க. பேமெண்ட் போதும், கேரவன்லாம் இல்லை, ஒரு ரூம் கொடுத்தா போதும், ஒரு மாதிரி உட்காந்துப்பேன்.
அதே மாதிரி அது அட் சேம் டைம் இந்த ஃபீமேல் லீட் இருக்கணும் அண்ட் அந்த மாதிரிலாம் இல்லைங்க,
அதெல்லாம் இல்லையே. இப்போ புரியுது யார் இந்த கேள்வியெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு.
அப்படி கிடையாது. சரி
அப்படியெல்லாம் இல்லைங்க, கேரக்டர் நல்லா இருந்தால் I'll be okay, happy to do.
okay. And எனக்கு வந்து காதல் காட்சிகள் வேணும், லிப்லாக்லாம் தேவையில்லை, ஒரு கட்டிப்புடி வைத்தியம் இருந்தால் போதும்.
அப்படிலாம் இல்லையே. ஆ அப்படியும் இல்லை.
அப்படி இல்லை, எல்லாமே அப்படி.
ஆஹா, பிடிச்ச கேரக்டர் இருந்தால் போதும், அவ்வளோதான்.
ஒரு முன்னணி ஹீரோயின் கூட டேட்டிங் போறீங்கன்னு கேள்விப்பட்டோம். அடிக்கடி பப்ல எல்லாம் மீட் பண்றீங்களா?
பப்பே போக மாட்டேங்க நான்.
அப்படிங்களா?
ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸுக்கு முன்னாடி, அதுவும் அந்த நம்ம திருச்சி கடைசியாக போனோம் திருச்சிற்றம்பலமுடைய சக்ஸஸ் மீட்டப்பை தான் நாங்கள் போனோம்.
அப்படி
அதுதான். பப்பு நான் ரெகுலராக போக மாட்டேன்.
அப்படி சரி.
யா, ரெகுலராக இல்லை, போகவே மாட்டேன்.
இது ஆனா அப்போ முன்னணி நடிகையோட நீங்க போனது உண்மைதானா?
எங்கே பப்புக்கா?
அப்போ ஆ இதுக்கு முன்னாடி போனேன்னு சொன்னீங்களே, அப்போ இதுக்கு முன்னாடி போயிருக்கீங்களா?
முன்னாடி ஆ நடிகை கூடலாம் போலங்க.
முன்னாடி இல்லை பின்னாடி இல்லை.
ஏங்க
சின்ன திரை சிவகார்த்திகேயன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த இது சொல்லியிருக்காங்க, ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க. அது எவ்வளோ ஃபீல் பண்றீங்க?
அது வந்து பட்டோன்றதை தாண்டி இப்போ நம்ம டான்ஸு நம்ம என்னதான் ஆடினாலுமே என்னோட இன்ஸ்பயர் எங்கேருந்து வரும்? ஒரு மைக்கேல் ஜாக்சன், பிரபுதேவா சார், இந்த மாதிரிலாம் வரும்ல. அந்த மாதிரி எனக்கு ஆங்கரிங்கில் பெரிய இன்ஸ்பிரேஷன் வந்து அவர் தான். ஒரு டைமில் எப்படி இருக்குன்னா, அவருடைய கமெண்ட்லாம் எனக்கு படிக்கும் போது, இது மாதிரி சொல்லும் போது எனக்கு I feel so happy. அப்போ சிவா சார் சிவா சார் நேரில் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது சிவா நான் சொன்ன ஒரே விஷயம் அதுதான், எக்காரணத்து கொண்டு உனக்கு வர கமெண்ட்ஸ் வந்து ஒன்றாவது உன்னுடைய கெரியருக்கு அது அஃபெக்ட் ஆகாமல் இருந்தால் that's good thing அப்படின்னாரு. அவர் வந்து ஒரு டைமில் சொன்னது தான். ஸோ அதனால் இன்ஸ்பிரேஷனான ஒரு விஷயம், பிடிச்ச ஒரு விஷயம் நம்மளை கூப்பிடும் போது I feel so blessed.
Super.
First first எனக்கு எங்கள் ஊரில் வந்து ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து எப்பயுமே என்னை பார்த்தா குறை சொல்லிட்டே இருப்பார்.
ஓகே.
அவர் எனக்கு கால் பண்ணி சொன்னார், இதெல்லாம் உருப்பட மாட்டேன்னு நினச்சேன், பரவாயில்ல ஒரு சேனலில் பண்ணிட்டுருக்கேன், நான் பார்க்குறேன். ரொம்ப கேஷுவல் அடிச்சார். எனக்கு அது சிரிக்கிறதா, அது எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல. அந்த பாட்டு ஏதாவது போடுங்க அப்படின்னு ஒன்று அவன் போடுறான். ஏன் பிறந்தாய் மகனேன்னு ஒரு பாட்டு போடுறான் அங்கே இருக்கிற இன்ஜினியர்.